Hi students, twelfth standard physics public exam top most important two mark and three mark and five mark தான் இந்த வீடியோவில் நினைச்சே போகிறோம் அப்படின்னா நம்ம பார்க்க போகிறோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் டுவெல்த்து ஃபிசிக்ஸ்க்கு லெசன் வாரியாகவே நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் நடத்தி அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதை பார்க்க நினச்சிங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா லெசன் வாரியாக கொடுத்துருப்பேன். இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் தமிழ் மீடியத்துக்கு நடத்திருப்பேன். சரிங்களா? தேவைப்பட்டு அதில் போய் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பப்ளிக் எக்ஸாம் உண்டான important two mark and three mark and five mark தான் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். சாப்டர் ஒன்றை பொறுத்தளவுக்கு நம்ம பார்க்க வேண்டிய டூ மார்க் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா two five six seven eight ten eleven fifteen nineteen twenty twenty one. Three மார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரோமன் லெட்டர் டூவில் மூணாவது கொஸ்டின். அடுத்த ரோமன் லெட்டர் த்ரீல அஞ்சு ஆறு பத்து பதினேழு பதினெட்டு. ஃபைவ் மார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்க்க வேண்டியது நாலு ஏழு பதினொன்று இருபத்தி ரெண்டு இருபது. சரிங்களா? நீங்கள் ஓவராலாக த்ரீ மார்க்கும் ஃபைவ் மார்க்கும் அட்டன் பண்ணணும் அப்படின்னா இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா படிக்கணும். சரிங்களா? ஸோ நம்ம கொடுத்துருக்கிறதே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் எதையுமே நீங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னா விட்டுட்டு படிக்கக்கூடாது. சரிங்களா? நல்லா ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா twelfth physics last time public எக்ஸாமில் உங்களுக்கு கொஞ்சம் ஹார்டாக தான் கொஸ்டின் இருந்தது அப்படின்னா இருந்தது. ஸோ அதனால் எந்த கொஸ்டினையும் விடாமல் படிச்சீங்க அப்படின்னா கட்டாயமாக எல்லா த்ரீ மார்க்கும் எல்லா ஃபைவ் மார்க் எல்லா டூ மார்க்கும் நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம் அப்படின்னா அட்டன் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சாப்டர் டூவில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் டூ மார்க் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று. இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க்னு பார்த்தீங்க அப்படின்னா ரோம் லெட்டர் டூவில் ரெண்டாவது, ரோம் லெட்டர் த்ரீல மூணு நாலு. ஃபைவ் மார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஆறு ஏழு எட்டு. இதெல்லாம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அடுத்ததாக சாப்டர் த்ரீல இம்பார்ட்டன்ட் டூ மார்க் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாலு அஞ்சு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு. த்ரீ மார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரோம் லெட்டர் டூவில் ஒன்பது பதினாறு, ரோமன் லெட்டர் த்ரீல நாலு ஏழு பதினொன்று பதினாலு பதினஞ்சு. ஃபைவ் மார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரோம் லெட்டர் த்ரீல ரெண்டு மூணு அஞ்சு எட்டு பதினொன்று பதிமூணு பதினாறு. வீடியோ பார்க்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வீடியோவை லைக் பண்ணிட்டு நினச்சிங்க அப்படின்னா பாருங்கள். பிளேலிஸ்ட்டில் போய் வீடியோ பார்க்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாருமே வீடியோ லைக் பண்ண மாட்டேங்கிங்க. நீங்கள் வீடியோ லைக் பண்ணால் தான் நம்ம போடக்கூடிய வீடியோ மற்ற தமிழ் மீடியம் மாணவர்களுக்கும் போய் என்ன செய்யும் அப்படின்னா சேரும். எனக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதனால் வீடியோ பார்க்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சாப்டர் ஃபோரை பொறுத்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் டூ மார்க்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு, மூணு, நாலு, ஆறு, பதினொன்று, பதினாலு, பதினாறு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி மூணு. த்ரீ மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா ரோமன் லெட்டர் த்ரீல மூணு, நாலு, ஏழு, பத்து, பதினாறு, இருபத்தொன்று, இருபத்தி மூணு. ஃபைவ் மார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரோமன் லெட்டர் த்ரீல எட்டு, ஒன்பது, பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு, பத்தொம்போது. சரிங்களா? அடுத்ததாக சாப்டர் ஃபைவை பொறுத்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் டூ மார்க்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று, ரெண்டு, அஞ்சு, ஆறு, எட்டு. த்ரீ மார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாப்டர் ஃபைவை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொஸ்டின் நல்லா தரவை படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் மார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர், சிக்ஸ், எயிட், நைன். ஓகேங்களா? அடுத்ததாக சாப்டர் சிக்ஸை பொறுத்தளவுக்கு டூ மார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ், செவன், எயிட். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தொம்போது, முப்பது. த்ரீ மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா ரோம் லெட்டர் டூவில் ரெண்டு, நாலு, ஒன்பது, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு. ஃபைவ் மார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரோம் லெட்டர் மூணில் ஒன்று, ரெண்டு, மூணு, ஏழு, ஒன்பது, பதினொன்று. ஓகேங்களா? அடுத்ததாக சாப்டர் செவனில் பொறுத்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் டூ மார்க் பார்த்தீங்க அப்படின்னா five, six, seven, eight, nine, eleven, thirteen, sixteen, twenty, twenty three, twenty four, twenty six, thirty two, forty four. Three மார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரோம் லெட்டர் டூவில் பதினேழு, பத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி மூணு. ரோம் லெட்டர் த்ரீல அஞ்சு, பதினஞ்சு. ஃபைவ் மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, நாலு, ஏழு, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினஞ்சு. ஓகேங்களா? அடுத்ததாக உங்களுக்கு சாப்டர் எயிட்டில் நம்ம பார்க்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் டூ மார்க் பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, ஆறு, ஒன்பது, பன்னெண்டு, பதினாலு, பதினஞ்சு, பதினேழு. த்ரீ மார்க் பார்த்தீங்கன்னா ரோம் லெட்டர் டூவில் பதினொன்று, ரோம் லெட்டர் த்ரீல அஞ்சு, பதினாலு. சரிங்களா? ஃபைவ் மார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று. அடுத்ததாக சாப்டர் நைன் பார்த்தீங்க அப்படின்னா டூ மார்க்கில் ஒன்று, ரெண்டு, அஞ்சு, ஒன்பது, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினாறு, இருபது, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தேழு. த்ரீ மார்க்கில் ரோமன் லெட்டர் த்ரீல நாலு, ஆறு, ஏழு, பன்னெண்டு. ஃபைவ் மார்க்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, மூணு, எட்டு, பத்து, பதினஞ்சு. சரிங்களா? அடுத்ததாக சாப்டர் டென்னில் டூ மார்க்கில் ரெண்டு சாரி மூணு, நாலு, அஞ்சு, ஒன்பது, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி நாலு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது. த்ரீ மார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு, இருபத்தி அஞ்சு. ஃபைவ் மார்க்கில் நாலு, ஆறு, ஏழு, ஒன்பது, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சாப்டர் லெவனில் டூ மார்க் பார்த்தீங்க அப்படின்னா மூணு, அஞ்சு, ஆறு. த்ரீ மார்க் பார்த்தீங்கன்னா ரோம் லெட்டர் டூவில் நாலு, பதினொன்று. ஃபைவ் மார்க் பார்த்தீங்கன்னா ஒன்று, மூணு. இதை ஃபுல்லாக தரவுனாலே தாராளமாக நீங்கள் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணலாம். வேறு எந்த சப்ஜெக்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயமாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.